நாளுக்கு நாள் பிக் பாஸ் காய்ச்சலில் உறைந்து கொண்டிருக்கிறான் இன்டர்நெட் தமிழன். ஆளாளுக்கு கருத்து சொல்லி களமாட இதற்கு சம்பந்தப்பட்ட நபர்களின் சொந்தக்காரர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள தோன்றியது. இந்த வார எலிமினேஷனுக்கு நாமினேட் ஆகியிருக்கும் நாடோடிகள் பரணியின் தங்கையிடமும் மனைவியிடமும் விசாரித்தோம். இந்த உலகத்திலேயே உனக்கு யார ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்டா என் அண்ணனை தான் சொல்லுவேன். என் அண்ணன் கிட்ட கேட்டாலும் என்னதான் சொல்வாருன்னு நினைக்கிறேன். என்னை மிஸ் பண்றதால அங்க ஒரு பொண்ண தங்கச்சியா ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் கையில செயின் மாட்டி விடுற அன்னைக்கு கூட என்னோட பேரை சொல்லி அண்ணன் ஜூலிக்கு கையில கட்டி விட்டுச்சு. ஆனா தங்கச்சிங்கிற வார்த்தைக்கு கூட அர்த்தம் தெரியாம ஜூலி இப்படி துரோகம் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல என அண்ணன் மீது துளியும் குறையாத பாசத்தோடு பேசுகிறார் பரணியின் தங்கை சத்யாதேவி. கஞ்சா கருப்பு சாரா இருக்கட்டும், காயத்ரி மேடமா இருக்கட்டும், எல்லாருமே முகத்துக்கு நேரா சண்டை போடுறாங்க. அதுல தப்பு எதுவும் இருக்குதா அப்படின்னா எனக்கு தெரியல. எல்லாரோட குணாதிசயமும் எல்லாருக்கும் ஒத்து போகணும்னு அவசியம் இல்லையே. ஆனா தங்கச்சி தங்கச்சின்னு உருகுன ஒரு பொண்ணு இப்படி பண்ணவும் தான் எனக்கு ரொம்ப ஏமாற்றமா போயிடுச்சு. எனக்கு கல்யாணமாகி 10 வருஷமாச்சு. ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா என்னை பாத்துக்கிட்டது எங்க அண்ணன் தான். என்னோட முதல் பிரசவத்துக்கு வயிறு வலி வந்து ஆஸ்பத்திரிக்கு போறப்போ என் வீட்டுக்காரரு, என்னோட அப்பா, அம்மா, தம்பின்னு யாருமே துணைக்கில்ல. என் அண்ணன் மட்டும்தான் முழுக்க முழுக்க என் கூடவே இருந்துச்சு. குழந்தை பிறந்ததும் அங்க இருந்த நர்ஸ் என்கிட்ட வந்து, இவ்ளோ தங்கமான வீட்டுக்காரரை நாங்க பார்த்ததே இல்லம்மா, விடிய விடிய உன்னை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தாருன்னு சொன்னாங்க. அது என் அண்ணன் மேடம் அப்படின்னு சந்தோஷமா சொன்னேன். என்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர்லயே வீடு கட்டி என் அண்ணனும் குடி வந்துடுச்சு. அண்ணனை மிஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பேட்டி மூலமா அண்ணனுக்கு ஆல் the best சொல்லிக்கிறேன்னு முடிக்கிறார் பரணியின் பாசமலர். முதல் வாரம் அனுயா வெளியேறும்போது சொல்லிருப்பாங்க bharani ஒரு வெள்ளந்தின்னு. அது 100க்கு 100 உண்மை. ஆனா அதையே இப்ப காரணமா காட்டி ஒவ்வொருத்தரும் அவரை டார்கெட் பண்ணும்போது நிஜமாவே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. தன் கணவரை பற்றி காதல் கசிய பேசுகிறார் பரணியின் மனைவி ரேவதி. கல்யாணம் ஆனதுல இருந்து இவ்வளவு நாள் அவர் என்ன பிரிஞ்சதே கிடையாது. அதிகபட்சமா 10 நாள் பிரிஞ்சிருந்திருப்போம். அதுக்கப்புறமா இப்பதான் பிரிஞ்சிருக்கோம். ஆரம்பத்துல நான் பிக் பாஸ்ல கலந்துக்க போறேன் அப்படின்னு அவர் வந்து சொன்னப்போ குடும்பத்துல எல்லாருமே வேணாம் அப்படின்னு தான் சொன்னோம். அதெல்லாம் பயப்படாதமா, நான் பாத்துக்குவேன், எல்லாத்தையும் சமாளிச்சிருவேன், நீ வேணா பாரு, மாமன் தான் டைட்டில் வின்னரா வருவேன் அப்படின்னு அவ்வளவு நம்பிக்கையா சொல்லிட்டு போனாங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றத பார்த்தா யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னே தெரியல. காரணமே இல்லாம இவரை டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறப்போ எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஊர்ல இருந்து அவரோட அப்பாவும் அம்மாவும் போன் பண்ணி, அதெல்லாம் ஒன்னும் கலங்காத கண்ணு, அவனோட குணத்துக்கு எல்லாரையும் அனுசரிச்சு போற பையன்தான், அவன் ஜெயிச்சு வந்துடுவான் அப்படின்னு எனக்கு ஆறுதல் சொன்னாங்க.
அவரோட போன் என்கிட்ட தான் இருக்கு. அடிக்கடி போன் கால் வரும். எல்லாருமே கவலைப்படாதீங்க, அவர் தான் கண்டிப்பா ஜெயிப்பாரு, நாங்களும் ஷோ பாத்துக்கிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளவு நம்பிக்கையா இருக்கு. கஞ்சா கருப்பு அண்ணனுக்கும் இவருக்கும் எதுவும் பிரச்சனையான்னு கண்ணக்கோல் படத்தோட டைரக்டர் கிட்ட கூட கேட்டுட்டேன். அவரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல நல்லாதான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அவரோட வருகைக்காகத்தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். அவர் இப்பவே வந்தாலும் சந்தோஷம்தான். டைட்டில் ஜெயிச்சு வந்தாருன்னா இன்னும் இன்னும் சந்தோஷமா இருக்கும். எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சு நம்பி அவர் ஏமாந்து போயிடுறாரு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வர்றப்போ நல்ல பாடம் கத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன் என முடிக்கிறார் ரேவதி. சரி, பரணியை தவிர்த்து பிக் பாஸ்ல உங்களோட சாய்ஸ் யாரு என்று கேட்டதற்கு கணேஷ் வெங்கட்ராம் என்று யோசிக்காமல் பதில் வருகிறது அவரிடமிருந்து. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.